Bonobos வாழ்ற ஆப்பிரிக்காவோட காங்கோ காடுகள்ல உணவுக்கு பஞ்சமே இருக்காது. எல்லா இடத்துலயும் உணவு சரிசமமா கிடைக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட எல்லையை கைப்பற்றுறதுக்கோ கூட்டணி அமைச்சு அதை தக்க வச்சுக்கிறதுக்கோ இங்க தேவையில்லாம போயிடுது. இதனால சிம்பன்சி மாதிரி Bonobos பிரதேசத்தை கிரியேட் பண்ணி வாழாது. ஆல்மோஸ்ட் நாடோடி வாழ்க்கையை தான் வாழும். ஒரு பெரிய கூட்டத்துல 100 மெம்பர்ஸ் வர இருக்கும். வழக்கத்துக்கு மாறா எந்த ஒரு மனித குரங்கு கூட்டத்திலையும் இல்லாத வகையில Bonobos கூட்டத்துக்கு ஒரு பெண் தலைவியா இருக்கும். கூட்டத்தோட மொத்த கண்ட்ரோலும் அந்த பெண் கிட்ட தான் இருக்கும். கூட்டத்தை கட்டுக்கோப்பா வழிநடத்துறதும் சண்டையில சமாதானம் பண்றதும் உணவை தேடி எந்த பக்கம் போகணும்னு முடிவெடுக்கிறதும் alpha female தான். அதிகம் வயசான அனுபவம் நிறைஞ்ச மற்ற பெண்களை சேர்த்து கூட்டணி அமைக்க தெரிஞ்ச புத்திசாலியா முடிவெடுக்கிற ஒரு பெண் தான் தலைவியா மாறும். தலைவியோட பசங்களுக்கும் தலைவிக்கு கொடுக்கிற மரியாதை கொடுக்கப்படும். ஆண்களை விட பெண்கள் உருவத்துல சின்னதா இருந்தாலும் பெண்கள் ஒரு குழுவா சேர்ந்து வலிமையா இருக்கிறதால Bonobos கூட்டத்துல ஒரு பெண் தலைவியா இருக்கு. அதுக்காக இங்க ஆணோட பங்கு சுத்தமா இல்லாம இல்ல. ஆல்பா பெண்ணுக்கு அடுத்த நிலையில ஒரு ஆல்பா ஆணும் இருக்கும்.